ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
சென்னைக்கு ஒரு நவீன விமான நிலையம் தேவை என்பதில் யாருக்கும் இரண்டு ஒரு கருத்து இருக்கவே முடியாது. ஒரு முக்கியமான நகரம் இந்தியாவில். நீங்கள் எல்லா முக்கியமான நகரத்தை விட சென்னையில் இருக்கிற விமான நிலையம் தான் எல்லாத்தோட பழசானது, மோசமானது. அதோட சர்வீசஸ் எல்லாம் ரொம்ப மோசம். வெளிநாட்டில இருந்து யார் ஒரு நாட்டுக்கு வந்தாலும் முதல் அபிப்பிராயம் அந்த நாட்டை பற்றின்றது ஏர்போர்ட்டில் தான் தெரியும். ஏர்போர்ட் தான் first point of contact. Airport எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் ஒரு நாட்டை பற்றிய முதல் அபிப்பிராயம் எல்லோருக்கும். அதனால தமிழ்நாட்டுக்கு வருபவர்களுக்கு, வெளிநாட்டிலிருந்து குறிப்பாக வருபவர்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி, இந்தியாவை பற்றி முதல் அபிப்பிராயம் உங்களோட ஏர்போர்ட்டை வச்சு தான் வரும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சென்னை ஏர்போர்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற இந்தியாவில் இருக்கிற எல்லா ஏர்போர்ட்டோட என்னை பொறுத்த வரைக்கும் மோசமான ஏர்போர்ட் சென்னை ஏர்போர்ட் தான். அதை வந்து ஒரு சர்வதேச ஏர்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது. அது நெரிசல் ஜாஸ்தி. அதற்காக ஒரு புது ஏர்போர்ட் தமிழ்நாட்டுக்கு தேவை என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் இப்போ ரொம்ப நாளைக்கு பின்னர் ஒரு இடத்துல வந்து ஒரு சர்வதேச விமான நிலையத்தை அமைக்கலாம் என்று மத்திய அரசு, மாநில அரசு எல்லாரும் ஒத்துக்கொண்டு ஒரு இடத்தை சேர்க்கிறார்கள். அதை வந்து இந்த நேரத்தில் வந்து வேண்டாம் என்று சொல்லும் ஒரு அரசியல் தலைவர் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு எதிர்ப்பாக சொல்கிறார். நேற்று வந்து தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர் அவர்கள் ரொம்ப தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்கார். எதற்காக அந்த ஏர்போர்ட் நமக்கு தேவை, எப்படி அந்த ஏர்போர்ட்ல சுற்றுச்சூழலை மதித்து அந்த ஏர்போர்ட்டை கட்ட போகிறோம், அதுக்கப்புறம் அந்த எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன விதமான நஷ்டஈடு, சந்தை விலையை விட அதிகமான அளவு நஷ்டஈடு கொடுக்கறதுக்கும் இருக்கிற நிலைன்னு சொல்லியிருக்காரு. அந்த விளக்கத்துக்கு அப்புறமும் போய் இந்த ஏர்போர்ட்டுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு எதிர்ப்பான ஒரு ஒரு நிலையாக தான் நான் பார்க்கிறேன்.